ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 7ஆம் அதிகாரத்தில் 13வது வசனம். இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விஷாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியை பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை அவர் தன்னுடைய மலை பிரசங்கத்திலே சொன்ன வசனமாகும் இந்த 7ஆம் அதிகாரம் முழுவதும். ஆனால் இந்த மலை பிரசங்கத்தை கேட்டு உன்னதமானது, உத்தமமானது, உயர்ந்தது, நமது ஜீவனுக்கு ஏதுவானது என்றெல்லாம் அநேகர் சொன்னாலும் இந்த வசனத்தின்படி பலர் இடமாறி போய்விடுகிறார்கள். நாம் ஒரு பாதையில் செல்லும்போது இரண்டு பாதைகள் பிரிகின்றது. ஒன்று இடுக்கமான வழி, இன்னொன்று விஷாலமான வழி. இந்த இடுக்கமான வழி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொன்ன அந்த இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும். அந்த இடுக்கமான வாசல் என்றால் கர்த்தர் எதை சொல்கிறாரோ மலைப்பிரசங்கத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். மலைப்பிரசங்கத்தை ஆகோ ஓஹோ என்று புகழ்ந்துவிட்டு, ஆனால் அதனுடைய வசனத்துக்கு மட்டும் நான் கீழ்ப்படிய மாட்டேன், அந்த பிரசங்கத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன், நான் இடுக்கமான வாசல் வழியாக நுழைய மாட்டேன், நான் எனக்கு விரிவான வாசல் வழியாக சுகமாகவே நான் செல்லுவேன் என்று சொல்வது கர்த்தருக்கு ஏற்றதல்ல. ஆக இடுக்கமான வாசல் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். நான் அழைத்த அழைப்பு உங்கள் பரிசுத்தத்திற்கே அன்றி அசுத்தத்திற்கு அல்ல. ஆகவே நீங்கள் உங்களை சுத்தமானாய் காத்துக்கொள்ளுங்கள் என்றார். ஆகவே நாம் இடுக்கமான வாசல் வழி என்பது பரிசுத்தமான வாசல் வழி. அந்த பரிசுத்தம் யார் என்று பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த பரிசுத்தர். அவரை பின்பற்றி நடப்போமானால், அவரை சார்ந்து அவரை நம்பி நாம் வாழ்க்கையை நடத்துவோமானால் நாம் அந்த இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்கிறோம் என்று அர்த்தம். ஆனால் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வசனத்துக்கு பயந்து நடுங்காமல், போதகம் நல்ல போதகம் என்று புகழ்ந்துவிட்டு இயேசு கிறிஸ்துவையும் புகழ்ந்துவிட்டு, ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய வழியை மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் அது எப்படி? இதைத்தான் யோவான் புஸ்தகத்திலே 10ஆம் அதிகாரத்திலே யோவான் மிக அழகாக சொல்லுகிறார். நான் தான் வாசல்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். இதை உண்மையாகவே சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு முன்னால் நான் வாசல்னு வந்தவங்கெல்லாம் வாசல் கிடையாது, அவங்கெல்லாம் கள்ளர்கள், கொள்ளைக்காரர்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த ஜனங்கள் செவிசாய்க்கவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திட்டமாக சொல்கிறார், நான் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம், என்னை தேவகுமார் என்று ஒருத்தன் விசுவாசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. என்னை விசுவாசிக்கிறவன் தேவ மகிமையை காண்பான் என்று சொல்கிறார். ஆமென். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் நல்ல மேய்ச்சலை கண்டடைவான். இதைத்தான் யோவான் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலிருந்து, ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லுகிறான்.
நேரம் காலை 11 மணி.
ஆகவே கர்த்தரை அன்றி நாம் வேறு பாதையிலே போவோமானால் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள மாட்டோம்.
The time is 11 a.m.
கர்த்தர் ஒருவரே நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று கர்த்தர் சொல்கிறார்.
அல்லேலூயா. கர்த்தர் இப்படியாகவே அல்லேலூயா நாம் பார்க்கும்போது
யாத்திராகமம் 33:17. The Lord said, I am pleased with you and I know you by name. Exodus 33:17.
ஒரு வாலிபன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ரட்சிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நியாயப்பிரமாண கட்டைகளிலே கை கொள்வாயானால் நீ ரட்சிக்கப்படுவாய் என்றபோது, அவைகளையெல்லாம் நான் சிறு வயதிலிருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ உனக்கு உரியவைகளெல்லாம் விற்று தரித்திரர்களுக்கு கொடுத்து விடு, அதற்கு பின் எனக்கு பின்னால் வா என்று சொல்கிறார். ஆனால் அவன் அதை ஏற்கவில்லை. அவன் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பான் என்கிறான், ஆனால் நான் அதற்காக என்னுடைய சொத்தையோ வேறு எவைகளையோ நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அவன் சொல்கிறான். நான் ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டேன், அது உனக்கு பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்க்கும் என்றாலும் கூட எனக்கு அந்த பரலோக பொக்கிஷம் வேண்டாம் என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. இதைத்தான் அநேகர் மீட்கப்படுவதற்கு விரும்பினாலும், மீட்பை விரும்பினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பின்னால் வருவதற்கு, அவரை பின்பற்றி நடப்பதற்கு அவர்களால் கூடாமல் போய்விடும். இப்படி அநேகர் இன்றைக்கு இது நல்ல விசாலமான வாசல் என்றால் நாம் தான் நல்லது செய்கின்றோமே என்று இந்த உலகத்திலே நல்ல கிரியைகளை செய்கிறவர்கள், நற்செயல்களை செய்கிறவர்கள், நான் அவருக்கு உதவி செய்தேன், இவர்களுக்கு படிக்க உதவி செய்தேன், அவர்களுக்கு நான் அன்னதானம் அளித்தேன், இப்படி பலவித காரியங்கள் இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுத்தேன் என்று தங்கள் நற்செயலின் மூலம் நாம் ரட்சிப்பை அடைய முடியுமா என்றால் அதை நம்பி ஏமாந்து போவார்கள். அதே போல் இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் ஊழியங்களுக்கு தாங்குவதன் மூலமாக அல்லது ஊழியங்களை தேவனுக்கு செய்வதன் மூலமாக அவர்கள் தாங்கள் தேவனுக்கு உகந்ததை செய்கிறோம் என்றாலும் கூட இதிலும் ஏமாந்து போவர்கள் உண்டு. ஆகவே இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவதுதான் மேன்மையானது. அதுதான் இடுக்கமான வாசல். நாம் ஊழியத்திலே நல்ல அற்புதங்களை செய்திருக்கிறோம், நல்ல பணிகளை தேவனுக்கென்று செய்திருக்கிறோம் என்று விசாலமான வாசல் வழியே சென்றாலும் ரட்சிப்பை அடைவது கஷ்டம் என்பதைத்தான் கர்த்தர் என்னையன்றி ஒருவனும் என் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் அவர் இடுக்கமான வாசல் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். ஆகவே இந்த நாளிலே அந்த இடுக்கமான வாசல் வழியாக செல்ல நம்மை நாமே அர்ப்பணிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த போதனையின்படி நடக்க கர்த்தர் இதை கீழ்ப்பணிந்து நடக்க, உம்மை பின்பற்றி நடக்க உம்முடைய தயவும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கிருபை பாராட்டும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.